முதல் திருமணத்துல வந்துட்டு ரெ- ரெண்டு குடும்பங்கள் இணையும். அங்கேயே மனசு இணையுதான்னு பார்த்துட்டோம்னா செகண்ட் marriage போகணுன்ற அவசியமே வந்திருக்காது. பட் அங்கே ரெண்டு குடும்பங்கள்ல இணையறதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்போது மனங்கள் இணையிற முக்கியத்துவத்தை அங்கே வந்து ஒரு சைட்லைன் பண்ணிடுறாங்க. பட் வேற செகண்ட் திருமணம்க்கு வரும்போது இரு மனங்கள் எவ்வளோ இணைஞ்சு இருக்குது. சப்போஸ் ஒருத்தவங்களுக்கு குழந்தை இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கும் குழந்தை இருக்குதுன்னும் போது அந்த ரெண்டு குழந்தைங்களோட கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்குது, அந்த ஆப்போசிட் அம்மா அப்பாங்க, ஐ மீன் அப்பாவுக்கு ஒரு குழந்தை இருந்து வரப்போறவங்க அந்த அம்மா கூட அந்த குழந்தைங்களோட கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்குது. ஸோ இவங்களோட குடும்பம் மட்டும் அடல்ட்ஸோட அந்த இரு மனங்கள் எப்படி இணையுதுன்றது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குழந்தைங்க இருந்தால் அவங்க கூடயும் இவங்க எவ்வளோ கம்பேட்டபிலிட்டா கம்பேட்டபிளாக இருக்கிறாங்கன்றதை பார்த்துக்கிட்டு இணையறதுல தான் நிறைய சிக்கல் இருக்குது. ஃபர்ஸ்ட் திருமணம் என்னதான் பரவாயில்ல, ஒரு ஒரு கசப்பான முடிவு இருந்தாலும் செகண்ட் திருமணத்தில் இதற்கான முக்கியத்துவம் நம்ம கொடுத்தோன்னா that will be a hit. But.